Hi viewers, welcome back to our channel Kalam Academy. புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு தேவையானது ஷார்ட்ஸு, 12th standard Tamil, English எல்லா கொஷின் பேப்பரும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th standard தமிழுடைய மார்ச்சில் நடக்க போகிற 2024 முக்கிய வினாக்கள், தமிழில் இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது படித்தா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கியமான வினாக்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழன் துணை வேண்டும் என்கின்றார். இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை நகரமாகிறது, விளக்குக. எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுத்தீன் ரூமி உருவகப்படுத்துகிறார். வசனம் கவிதை வேறுபடுத்துக. ஒருமுக எழினி பொறுமுக எழினி குறிப்பு எழுதுக. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. செவன்த் கொஷின், பருவத்தே பயிர் செய், நேர மேலாண்மையோடு பொருத்துக. எய்த் ஒன், செவியறி உருவு துறையை விளக்குக. முகம் முகவரியற்று போனதற்கு சுகந்தி சுப்பிரமணியன் கூறும் காரணத்தை எழுதுக. இறைமகனாரின் இன்னல்களைக் கண்டு மக்கள் எவ்விதம் புலம்பினார்? களிவிழா ஒளி விழா விளக்கம் தருக. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் குறித்து எழுதுக. லாஸ்ட் கொஷின், அக்காலத்தில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான 2 மார்க்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்த்தோம். பார்த்துக்கோங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, தேவையானது. நெக்ஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறது இலக்கண குறிப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதி புக்கில் இருக்கிற புக் பேக் தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து வேற்றுமை அணி படிச்சுக்கோங்க. ஏகதேச உருவ அணி, பாடாந்திணை, வாகைத்திணை, இது எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷன், கலைச்சொல்லாக்கம், அதுக்கப்புறம் இலக்கிய நயம், பாராட்டல், அதெல்லாம் படிச்சுக்கோங்க. நல்லா ப்ரெசன்டேஷன் பண்ணுங்கள். இதுதான் வந்து வரக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான 2 மார்க்ஸ். இந்த 13 2 மார்க்ஸ் படித்தாலே போதும், நீங்கள் வந்து ஒரு 5 அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.